ஒரு மாபெரும் கூட்டத்தில் இரண்டு பேச்சாளர்களுக்கு இடையே போட்டி நடைபெற இருந்தது. யாரோட பேச்சு அதிக கைத்தட்டல் பெறும் என்று கூட்டத்திற்குள் ஒரே சலசலப்பு. கூட்டம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த இரண்டு பேரும் ஒரு அறையில உட்கார்ந்து அன்னைக்கான கூட்டத்தை பத்தி விவாதம் செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்போ அதில் ஒரு பேச்சாளருக்கு தொலைபேசி அழைப்பு வரவே அவர் போன் பேசிட்டு வரலான்னு எழுந்து வெளியில போறாரு. அப்படி போகும்போது அன்னைக்கு என்ன பேசலாம்னு எழுதி எடுத்துட்டு வந்த பேச்சு குறிப்புகளை மேஜையிலேயே வச்சுட்டு போயிடுறாரு. இவரு போன் பேசிட்டு திரும்பி வர்றதுக்குள்ள இந்த போட்டி பேச்சாளர் அந்த குறிப்புகளை எல்லாம் எடுத்து படிச்சுட்டாரு. அந்த குறிப்புகள் எல்லாம் இவரு தயாரிச்சுட்டு வந்ததை விட ரொம்ப நல்லா இருந்தது. கூட்டம் துவங்கியது. அடுத்தவர் குறிப்பை பார்த்தாரே, அவருக்கு தான் முதலில் பேச வாய்ப்பு கிடைச்சது. இவரு என்ன செய்யறாரு, எதிர் பேச்சாளர் எழுதி வச்சிருந்த குறிப்புகளை எல்லாம் எடுத்து தன்னோட கருத்து மாதிரி மேடையில பேசிட்டாரு. கூட்டத்துக்குள் பயங்கர கைத்தட்டல். எதிரி பேச்சாளருக்கு விஷயம் புரிஞ்சிடுச்சு. அடுத்து அவர் தான் பேசணும். ஆனா என்ன பேசுவாரு? பேசுறதுக்கு ஒண்ணும் இல்ல. அவர் எழுதிட்டு வந்த எல்லாமே இவர் எடுத்து பேசிட்டாரு. எழுந்தாரு, போய் மைக்க பிடிச்சு, முதலில் எனக்கு முன்னால் பேசிய நண்பருக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா எனக்கு தொண்டை கட்டு, சரியா பேச முடியாது. என்னோட உரையை எல்லாம் நீங்க வாசிக்க முடியுமா அப்படின்னு நான் கூட்ட துவங்கறதுக்கு முன்னாடி கேட்டேன். அதுக்கு அவரும் பெருந்தன்மையா ஒத்துக்கிட்டாரு. ஒத்துக்கிட்டது மட்டும் இல்ல, அதே மாதிரி என்னோட குறிப்புகளை எல்லாம் இங்க வந்து பேசியும் காட்டிட்டாரு. அவருக்கு என் மனமார்ந்த நன்றிகள்னு சொல்லிட்டு போய் உட்கார்ந்துட்டாரு. இந்த கதையில இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, சூழ்நிலைகளுக்கு ஏற்ப செயல்படுபவன் தானே புத்திசாலி.